ஏழு வந்து ஏழு வந்து பதினாறு முப்பை நாலு யாபி ஏழு வந்து డెబ్బై తొంభై ఆరు వందల తొంభై ఏడు వందల ఏడు వందల ఏడు వందల ఏడు ఆరు వందల నైన్టీ ஐந்து வந்து யாபார் பேர் எப்போ எண்பத்தொன்பது ஆறு பதி இரவு ஆறு வந்த முப்பது ஆறு முப்பது ஆறு வந்த ஆறு வந்த ஆறு வந்தா பதினாறு ஐந்து ஐந்து எண்பது ஏழு வந்து ஏழு வந்து ஏழு பதி முப்பது ஏழு வந்து பாஷா 940 950 600 660 660 560 660 700 700 730 730 730 720 720 190 440 50 60 150 450 એના મુ અરબી ડોભ નૂટ નુ અરબી ડોભ ત પછી વખત ডাইন তই পিন্নাই 530 530 ആ 100 ആണ് 530 ആണ് കേട്ടോ